அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Porkalam. February 7ஆம் தேதி புதன்கிழமையன்று பொன்னும் பொருளும் தரும் புதன் பிரதோஷ வழிபாடு செய்ய வேண்டிய அற்புதமான நாள். இந்த பிரதோஷம் புதன்கிழமை என்று வருவதால் புதவார பிரதோஷம் என்று சிறப்பித்து அழைக்கப்படுகிறது. இந்த புதவார பிரதோஷத்தன்று நாம் நந்தி பகவானையும் சிவபெருமானையும் எப்படி வழிபட்டால் நமக்கு தீராத பிரச்சனைகள் தீரும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புதன்கிழமையன்று வருகின்ற பிரதோஷ நன்னாளில் சிவபெருமானையும் நந்தி பகவானையும் விரதமிருந்து வணங்கி தரிசனம் செய்தால் நமக்கு பொன்னையும் பொருளையும் அள்ளித்தரும் என்பது ஐதீகம். அமாவாசையும் பௌர்ணமியும் முடிந்து வரும் 13வது திதி திரியோதசி திதியாகும். திரியோதசி திதி என்று சிவ வழிபாடுகளில் மிக மிக முக்கியமானது பிரதோஷ வழிபாடு. திரியோதசி திதியில் அதிகாலையில் எழுந்து குளித்து தூய ஆடை அணிந்து பூஜை அறையிலுள்ள சிவ பார்வதி குடும்பத்தோடுள்ள படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வில்வ மாலை சாத்தி அல்லது மலர் மாலை சாத்தி ஒரு தீபம் ஏற்றி வைத்து ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை 11 முறை உச்சரித்து விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். நாள் முழுவதும் விரதமிருந்து ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை உச்சரித்து சிவனின் நினைவாகவே இருக்க வேண்டியது அவசியம். விரதமிருக்க முடியாதவர்கள் பால் பழம் சாப்பிட்டு வழிபடலாம். விரதமிருப்பவர்கள் சிவபுராணம் படித்தும் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லியும் திருவாசகம், தேவாரம், திருப்பல்லாண்டு போன்ற தமிழ் வேதங்களை படித்தும் விரதத்தை கடைபிடிக்கலாம். மாலையில் பிரதோஷ வேளையான 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் அனைத்து சிவன் கோவில்களிலும் நடக்கும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்ளலாம். ஒவ்வொரு கிழமையிலும் வருகின்ற பிரதோஷத்திற்கு ஒவ்வொரு விதமான பலனுண்டு என்கிறது சிவபுராணம். புதன்கிழமையன்று வருகின்ற பிரதோஷம் நமக்கு பொன்னும் பொருளும் தரக்கூடியது என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். நந்திக்கும் சிவபெருமானுக்கும் நடக்கும் அபிஷேகத்தில் கலந்து கொண்டு இறைவனை தரிசிக்க வீட்டில் உள்ள கடன் தொல்லை நீங்கும், 16 வகை செல்வங்கள் கிடைக்கும், வீட்டில் சுபிட்சம் நிலவும், புத்திர பாக்கியமும் கிடைக்கும். சிவனுக்கும் நந்திக்கும் அபிஷேகத்திற்கு இளநீர் வாங்கித்தர நல்ல புத்திசாலியான மக்கட்பேறு உண்டாகும். வீட்டில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடைகள் நீங்கி விரைவாக நடைபெறும். புதன்கிழமையன்று பிரதோஷ வேளையான 4:30 மணியிலிருந்து 6 மணி என்பது குரு மற்றும் செவ்வாய் ஹோரையில் அமையும். எனவே இந்த நாளில் செய்யும் பிரதோஷ வழிபாடு ஜாதகத்தில் குருவின் நிலையில் ஏற்படும் நற்பலன்களை கூடுதலாக்கும். கல்வி, கலை, ஞானம் ஆகியவற்றில் மேன்மை உண்டாக்கும். இந்த புதன்வார பிரதோஷத்தை மிதுனம் கன்னி ராசிக்காரர்களும் பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டியவர்கள் மிதுனம் கன்னி ராசிக்காரர்களும் புதன் திசை நடப்பவர்கள், புதனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் புதன்கிழமையன்று சிவனையும் நந்தியையும் தரிசித்தால் புதனால் வரும் கெடு பலன் நீங்கும், கல்வி சிறக்கும், அறிவு வளரும். உலகத்தில் உள்ள அத்தனை தேவர்களும் தேவதைகளும் தெய்வங்கள் நேர்மறை எண்ணம் கொண்ட சக்திகள் சித்தர்கள் அங்கு கூடி சிவனை தரிசிப்பதாக ஐதீகம். அந்த நேரத்தில் நாம் கோயிலில் எந்த வேலையாவது செய்தால் அவர்களின் பார்வை நம்மேல் பட்டு நம் வாழ்வின் பிரச்சனைகள் பாவங்கள் தீர்வதற்கு வழிவகுக்கும். நந்தி தேவருக்கு நடக்கும் அபிஷேகத்தில் கரும்புச்சாறு வாங்கி கொடுத்தால் தன விருத்தி ஏற்படும். இளநீர் வாங்கி கொடுத்தால் புத்திர பாக்கியம் ஏற்படும். பின் அருகம்புல் வில்வ மாலை சாத்தி 2 நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து சிவப்பு அரிசியில் வெல்லம் கலந்து நிவேதனம் செய்தால் சிறப்பு. நந்தி பகவானை வழிபடும் பொழுது கூற வேண்டிய மந்திரம் நந்திகேஸ்வர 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 பாகிமாம், நந்திகேஸ்வர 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 ரக்ஷமாம், வேதபாதா பிரம்ம ரூபா சிவத்யானா பாகிமாம், துங்கசைலா தேவதேவா சிவப்பிரியா ரக்ஷமாம் என்ற மந்திரத்தை 11 முறை கூறி நந்தி பகவானை வழிபட வேண்டும். பின் சிவனுக்கு நடக்கும் அபிஷேகத்தில் கலந்து கொள்ள வேண்டும். கரும்புச்சாறு தனவிருத்தியை தரக்கூடிய கரும்புச்சாறு வாங்கி கொடுக்கலாம். இளநீர் அபிஷேகம் செய்தால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். பின் வில்வ அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். பின் சோமசூக்த பிரதட்சணம் செய்து நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையே சிவனுக்கு நடக்கும் தூப தீப ஆராதனைகளை கண்டு வழிபட வேண்டும். கோயிலில் தயிர் சாதம் வழங்குபவர்களுக்கு நீண்ட நாள் தடைப்பட்ட காரியம் நிறைவேறும். பசுவிற்கு 4 மஞ்சள் வாழைப்பழம் கொடுக்கலாம். சிவனை வழிபடும் பொழுது கூற வேண்டிய மந்திரம்: சிவசிவ என்கிலர் தீவினையாலும் சிவசிவ என்றிட தீவினை மாலும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவர் சிவசிவ என்ன சிவகதிதானே. இந்த மந்திரத்தை கோயிலின் ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரித்தால் நீண்டகால துன்பமுடையவர்கள், கட்டுக்கடக்காத பணப்பிரச்சனையுடையவர்கள், தீராத நோய் உடையவர்கள், மன நிம்மதியின்றி தவிப்பவர்கள் இந்த மந்திரத்தை கோயிலின் ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து 108 முறை உச்சரித்து வர தீராத பிரச்சனைகள் யாவும் விரைவில் தீரும். தொடர்ந்து பிரதோஷ விரதத்தை 12 வருடங்கள் கடைபிடிப்பவர்கள் சிவகணங்களில் ஒருவராகி சிவனுக்கு தொண்டு செய்யும் பாக்கியத்தை பெறுவார்கள். பிரதோஷ விரதம் கடைபிடிப்பவர்களுக்கு அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி சகல நன்மைகளும் வந்து சேரும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலமாக புதன்கிழமை வருகின்ற பிரதோஷத்தன்று எப்படி விரதமிருந்து நந்தி பகவானையும் சிவபெருமானையும் வழிபட்டால் எப்பேற்பட்ட பலன்கள் கிடைக்கும், எப்படிப்பட்ட பிரச்சனைகள் தீரும் என்பதையும் நாம் தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொண்டோம் என்று நினைக்கிறேன். இந்த பதிவை நீங்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வது சிறப்பு. இந்த பதிவை பார்த்து கொண்டிருப்பவர்கள் இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.